சில சம்பவங்கள் பார்க்கும்போது அப்படியே எங்களுக்குள்ள கனெக்ட் ஆகிற மாதிரியே இருந்துச்சு.
ஐபிசியினுடைய அண்ணன் கந்தையா பாஸ்கரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி.
முக்கிய பாத்திரம் ஏற்றும் இருக்கிறார். மிகச்சிறப்பான அவருடைய திரைப்படங்கள் திரைப்படமாக இது அமையுது.
அனைவருக்கும் அன்பான மாலை பொழுதினுடைய வணக்கங்கள். ஒரு அழகான தருணத்திலே அனைவரையுமே சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மையிலே எங்களுடைய ஈழத்து சினிமா, குறிப்பாக சினிமா எங்கட கலைஞர்கள் எடுப்பார்களா அல்லது ஈழ சினிமாவும் பேசப்படுமா என்ற காலங்கள் கடந்து இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இப்போது எங்களோட ஈழ சினிமாவினுடைய போக்கை பொறுத்த வரைக்கும் சிறப்பான படைப்புகள், ஏன் குறிப்பாக எங்களோட தென்னிந்திய சினிமாவோடு ஒப்பிடுகின்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை நாங்கள் அண்மை காலமாக எங்களுடைய ஈழ சினிமா படிப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த வளர்ச்சி படிகளை நாங்கள் ஒவ்வொரு தரம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வளர்ச்சி படியினுடைய ஒரு உன்னதமான இன்னொரு படியாக இந்த திரைப்படம், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இன்றைய நாளில் வெளியாகின்ற பொம்மை திரைப்படம் ஒரு பெண் இயக்குனருடைய இயக்கத்திலே வெளியாக இருக்கிறது. இந்த யாழ்ப்பாண மண்ணிலே இன்றைய நாளிலிருந்து யாழ்ப்பாணம் மாத்திரமல்லாமல் இலங்கை முழுவதுமாக பல திரையரங்குகளிலே இது திரையிடப் போகிறது என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு, அது மாத்திரமல்லாமல் உண்மையிலே ஒரு படைப்பு, ஒரு கலைப்படைப்பு, ஒரு காலத்தினுடைய தேவையை சொல்லுகின்ற கலைப்படைப்பாக எங்களுடைய தமிழரை பொறுத்த வரைக்கும் ஈழத்தமிழர்களுடைய உணர்வுகளை சொல்லுகின்ற, இன்னும் பல உணர்வுகளை சொல்ல வேண்டிய கலைப்படைப்புகளாக ஏராளமான கலைப்படைப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் இந்த சினிமா என்ற ஒரு கலைப்படைப்பு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, எல்லோரும் ரசிக்கின்ற, அந்த ரசனைகள் மூலமாக எங்களுடைய உணர்வுகளை சொல்லக்கூடிய ஒரு சிறந்த கலைப்படைப்பாக இருக்கிறது. அப்படியான கலை படைப்புகள் மூலமாக எங்களுடைய உணர்வுகளை நாங்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டிருக்கின்றோம். காலத்தினுடைய தேவையை ஒரு கலைப்படைப்பு பேசுமாக இருந்தால் அந்த கலைப்படைப்பு வெற்றி கலைப்படைப்பாக இருக்கும். அதே நேரத்தில் சமகாலத்திலே வாழ்கின்ற இளைஞர்களுக்கும் சிறுவர்களுக்கும் முதியவர்களுக்கும் பல கதைகளையும் பல உண்மைகளையும் சொல்லக்கூடிய கலைப்படைப்பாக இருக்கும். அப்படியான ஒரு கலைப்படைப்பை தான் இன்றைய நாளில் காண நீங்களும் வந்திருக்கின்றீர்கள். எனவே இந்த கலைப்படைப்பினுடைய பொம்மை திரைப்படத்தினுடைய இயக்குனர் அவரை நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொள்ளலாம். ஒரு சின்ன கரகோஷத்தோடு வரவேற்றுக் கொள்ளலாம்.
ஏன் இந்த கரகோஷம் என்று சொன்னால், உண்மையிலே ஒரு பெண்ணாக பல விடயங்களிலே முன்னின்று பல தளங்களை கண்ட ஒரு நபர் எங்களோடு இன்று பேசப் போகிறார். இந்த திரைப்படம் சம்பந்தமாக பேசப் போகிறார். எழுத்துத்துறையாக இருக்கட்டும், ஊடகத்துறையாக இருக்கட்டும், ஏன் இந்த உருவாக்கங்கள் தொடர்பான துறைகளாக இருக்கட்டும், இப்படி பல துறைகளிலே தன்னை மிளிரச் செய்து இன்றைய நாளில் ஒரு முழுநீள திரைப்படத்தை எங்களுடைய கண்ணுக்கு முன்னாலே காண்பிக்க தயாராக இருக்கிறார். அவரோடு இந்த திரைப்படம் தொடர்பான ஒரு சில விஷயங்களை பேசிக்கொள்ளலாம். இந்த திரைப்படம் தொடர்பான ஒரு சில அனுபவ பகிர்வுகளையும் இந்த நேரத்தில் அவர் பகிர்ந்து கொண்டு திரைப்படத்தை நாங்கள் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன்.
ஒரு சந்தோஷமான தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இன்றைக்கு பொம்மை திரைப்படத்தோட நான் யாழ்ப்பாணத்தில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த மண்ணில் பிறந்து எங்கெங்கேயோ போய் அகதிகளாக வாழ்ந்து கடைசியில் இந்த மண்ணுக்கே ஒரு படைப்போட வந்து நிற்கிறது வந்து எனக்கு ஒரு மிகவும் பெருமையான தருணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆம், பல வருட கனவு ஒரு திரைப்படம்ன்றது வந்து ஒரு சாதாரண விடயம் இல்லை. இங்கே இருக்கிற நிறைய ஃபில்ம் மேக்கர்ஸ் இருக்கிறாங்க, எல்லாருக்குமே அது தெரியும் எவ்வளவு சவால்கள் நிறைந்த ஒரு பயணம் அப்படின்னு சொல்லி. அதை வெற்றி காண்றதுக்கு உண்மையாகவே சொல்லப்போனால் இது ஒரு, நாங்கள் சொல்லுவோம் இல்லையா, ஒன் மேன் ஷோ உண்டு அப்படி ஒன்று இல்லை, இது ஒரு கலெக்டிவ் எஃபர்ட். எல்லாருமே சரியாக தங்களுக்கு தங்களுக்கான கடமைகளை செய்தால் மட்டும்தான் ஒரு சினிமா வந்து முழுமையான ஒரு பூர்த்தியான பார்வையாளர்களை திருப்திப்படுத்துகிற ஒரு சினிமாவாக வரும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்படி பார்த்தா இந்த பொம்மையில் ஈழத்து கலைஞர்கள் அவர்களுடைய திறமைகளை நீங்கள் பார்ப்பீங்க, நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவ்வளவு திறமைகள் இங்கே கொட்டி கிடக்குது. அந்த திறமைகளுக்கு என்னால் வந்து ஒரு ப இடத்தை கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது அப்படின்றதுல உண்மையாகவே நான் சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். முக்கியமாக ibc Tamil நிறுவனத்துக்கு இந்த படைப்பை தொடங்கின நாள்ல இருந்து எனக்கு அவங்கள்ட்ட இருந்து ஒரு முற்றிலுமான ஒரு ஒரு சப்போர்ட் கிடைச்சது. ஒரு தயாரிப்பு நிறுவனமாக அங்கே வேலை செய்கிறவர்கள்ல இருந்து அனைவருமே மிகவும் மனிதாபிமானத்தோட மிகவும் அழகாக நடந்து கொண்ட தருணங்கள் தான் ஞாபகங்களாக எனக்கு இருக்கிறது. உண்மையாக ibc Tamil நிறுவனம், அதன் கந்தையா பாஸ்கரன் ஐயா அவர்கள் இதன் தயாரிப்பாளர், அனைவருக்குமே முதற்கண் நான் என்ற நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த மண்ணுக்கும் இந்த மண்ணில் என்ன தோற்றுவிச்ச எங்களோட அப்பாவுக்கும் முதல்ல நான் நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த படத்தை நாங்கள் பார்க்கலாம். கதைக்கிறதை கேட்க வரையில படத்தை பார்க்க தான் வந்திருக்கிறீங்கன்னு தெரியும், அதனால நாங்கள் படத்துக்கு போவோம்.
எங்களோட ஒரு படைப்பு திரைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் எங்களோட திரைப்பட கலைஞர்கள் சந்திப்பார்கள். சாதாரணமாக இங்கே வந்திருக்கக்கூடிய பல இயக்குநர்கள் இருக்கிறார்கள், நடிகர்கள் இருக்கிறார்கள். களத்திலே அவர்கள் இறங்கி வேலை செய்யக்கூடிய அல்லது வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இதையும் தாண்டி தயாரிப்பு என்ற விஷயத்திலே தங்களுடைய சொந்த பணத்தை போட்டு திரைப்படம் எடுத்தவர்களும் இருக்கிறார்கள். அந்த திரைப்படங்கள் சரியான முறையிலே மக்களை சேரவில்லை என்ற ஆதங்கத்தோடு இந்த இடத்திலே இருப்பவர்களும் பலர் இருக்கின்றார்கள். உண்மையிலே எங்களோட ibc Tamil நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பல துறைகளில் எங்களோடு வந்து இணைகின்றவர்கள் அல்லது எங்களோடு வந்து பேசுகின்றார்கள். ibc Tamil வானொலி மூலமாக கூட எங்களோடு வந்து பல நிகழ்ச்சிகளில் பேசுகின்றவர்கள் சொல்லுகின்றார்கள், எங்களோட திரைப்படத்தை அடுத்த கட்டம் நாங்கள் கொண்டு போக வேண்டும், ஐரோப்பிய நாடுகளுக்கு கொண்டு போக வேண்டும். அங்கே வாழ்கின்றவர்கள் எங்களோட திரைப்படத்தை இப்போ ரசிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எங்களோட ஈழத்து சினிமாவை அவர்கள் ரசிக்கின்றார்கள், எங்களுடைய மொழிநடையை அவர்கள் ரசிக்கின்றார்கள். நாங்கள் தொலைத்த ஏதோ ஒரு விடயத்தை காதுகளுக்குள்ளே அங்கிருந்து நாங்கள் கேட்க விரும்புகிறோம் என்ற விருப்பங்களை அவர்கள் உண்மையிலே தெரிவிக்கின்றார்கள். எங்களோட ஈழ சினிமா, எங்களுடைய தாயகத்து பிள்ளைகளுடைய கலை படைப்புகள் உண்மையிலே புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு அங்கே திரைப்படங்கள் மூலமாக செல்ல வேண்டும். அந்த திரைப்படங்கள் மூலமான வருமானங்கள் அல்லது அந்த திரைப்படங்கள் மூலமான அந்த பொருளாதார விடயங்களை கலைஞர்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அப்படியான ஒரு முயற்சியோடு தான் ibc Tamil இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பை எங்களுடைய கலைஞர்களுக்காகவும் அவர்களுடைய உழைப்பினுடைய பெறுமதியை உரிய முறையிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், உரியவர்களுக்கு சேர்க்க வேண்டும் என்ற வகையிலே இந்த திரைப்படத்தை தயாரித்திருக்கிறது. ibc Tamil குழுமத்தினுடைய தலைவர் கந்தையா பாஸ்கரன் அண்ணா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஒரு சில வார்த்தைகளை எங்களுக்கும் எங்களுடைய கலைஞர்களுக்கும் இந்த காணொளி வழியாக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்.
எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷம் எல்லாரையும் சந்தித்தது, வந்ததுக்கு நன்றி. ஐபிசி தமிழுடைய மூன்றாவது படைப்பு இந்த பொம்மை திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெண் டைரக்டர், ஒரு பெண் ஆளுமை இந்த மண்ணிலே இருந்து படம் போட்டு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தை கர்ப்பமாகி அந்த குழந்தையை பிரசவிக்கும் வரைக்கும் என்னென்ன துன்பங்கள் துயரங்களை ஒரு பெண்மணி அனுபவிக்க முடியுமோ அவ்வளவு துன்பங்கள் துயரங்களை அனுபவித்து இன்று அந்த படம் ஒரு குழந்தையாக வெளிவந்திருக்கிறது. அதுக்கு முதல் கண் நவாக்கு நன்றி, அவருடைய குழுவுக்கு நன்றி. இதில் உழைத்த ibc Tamil Chennai கலையகம், ibc Tamil யாழ் கலையகம், உங்களுக்கும் கொழும்பு கலையகம், உங்களுடைய பணி அவர்களுக்கு மிக உறுது உறுதுணையாக இருந்தது. அந்த வகையில் அவர்களுக்கு நன்றி. குறிப்பாக லெனின் என்னுடைய நண்பர், கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த படைப்பாளி. அவர் நிறைய இந்த படத்துக்கு தங்கைக்கு உதவி செஞ்சிருக்கிறார். அவருக்கும் இந்த இடத்துல நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறேன். அதையும் தாண்டி இந்த ஈழத்து சினிமாவை நேசிக்கக்கூடிய அதையே மூச்சாக கொண்டு சுவாசிக்கக்கூடிய ஏராளமான இளைஞர்கள் யுவதிகள் வந்து எங்களுடைய மண்ணிலே எங்களுடைய தேசத்திலே இருக்கிறார்கள். அதில் சிறந்த படைப்பாளிகள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கான கதவு வந்து இன்னும் முழுமையாக திறக்கப்படவில்லை என்கின்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. நிச்சயமாக ஒன்றிலிருந்து ஒன்று பிறப்பது என்பது போல் ஒவ்வொரு ஒவ்வொரு படங்களாக வெளிவருகின்ற பொழுது எங்களுடைய கலைஞர்களுடைய அந்த திறமையும் வெளிக்கொண்டு வரப்படும். அந்த வகையிலே இன்று இந்த படம் வந்து எங்கள் உங்களுக்கு பரிச்சாத்தமாக காண்பிக்கப்பட இருக்கிறது. படத்தை பார்த்ததுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளலாம். ஈழத்து சினிமாவை ஈழத்தமிழ் மக்கள் அங்கீகரிக்கும் வரை, ஈழத்து சினிமாவை ஈழத்தமிழ் மக்கள் கொண்டாடும் வரை, ஈழத்து சினிமாவை ஈழத்தமிழர்கள் நேசிக்கும் வரை எங்களுடைய சினிமா வாழ்க்கை வெற்றி அடைய முடியாது. எங்கே இருந்து வரக்கூடிய படைப்புகளை நாங்கள் கொண்டாடுகிறோம், விலை மதிப்பற்ற செலவுகளை செய்கிறோம். ஆனால் எங்களுடைய படைப்புகள் வருகின்ற பொழுது அவற்றை நாங்கள் முதல் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த மனநிலை வந்து மாறப்படும் வரை எங்களுடைய சினிமா வெற்றி அளிக்காது. இந்த ஊடகத்தின் ஊடாக உலகெல்லாம் பறந்து வாழக்கூடிய ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கு, அது ஐபிசி தமிழுடைய படம் அன்று இல்லை, ஈழத்தமிழ் படைப்புகள் யார் எடுத்தாலும் அந்த படங்களை முதலில் அங்கீகரியுங்கள், அவர்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுங்கள், அவர்கள் அந்த படங்களை எடுக்கின்றவர்களை வந்து வெற்றியடைய வையுங்கள். அதுதான் எங்களுடைய இனத்தின் வெற்றியாக மாறும். ஏனென்று சொல்லி சொன்னால் ஒரு படைப்புகளின் ஊடாக ஏராளமான செய்திகளை தலைமுறைகள் தாண்டி கடத்த முடியும், நகர்த்த முடியும். அது ஒரு காலத்தின் தேவையாக கூட இருக்கிறது எங்களுடைய மண்ணிலே. இங்கே இருந்து வரக்கூடிய படைப்புகள் ஏராளமான படைப்புகள் பொழுதுபோக்கு படைப்புகளாக, நகைச்சுவை படைப்புகளாக அல்லாமல் எங்களுடைய தேசம் சார்ந்த படைப்புகளாக, தேசியம் சார்ந்த படைப்புகளாக, தலைமுறைகள் தாண்டியும் அது நிலைக்கக்கூடிய அடுத்த தலைமுறை கற்றுக்கொள்ளக்கூடிய படைப்புகளாகவே வந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த படைப்புகளுக்கு எங்களுடைய சொந்தங்கள், எங்களுடைய ஈழத்தமிழ் உறவுகள் நிச்சயமாக ஒரு உற்சாகமும் ஒரு அங்கீகாரமும் கொடுக்க வேண்டும். அது எங்களுடைய காலத்தின் தேவை. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
திரையில படத்தை எப்படி பார்த்தீங்க? எவ்வளோ எவ்வளோ ரசித்து பார்த்தீங்க இந்த படத்தை நீங்கள்?
பொதுவான சினிமா படம் பார்க்குறதுக்கும் ஒரு ஈழத்து படத்தை பார்க்குறதுக்கும் இடையில் அந்த அனுபவம் வந்து மாறுபட்டு இருக்கும். எங்களுடைய மண் மண் சார்ந்த ஒரு கதை என்பது முதலாவது ஒரு நெருக்கமான விஷயம். ரெண்டாவது, இந்த தீவு வரலாறு முழுவதும் எப்படி குருதியால் துரோகத்தால் நனைந்தது என்கிற ஒரு ஒரு கதை. மூன்றாவது விஷயம், ஒரு முன்னாள் போராளியினுடைய பார்வையில் இன்றைக்கு நடக்கக்கூடிய சமூக சீரழிவுகள், சிறுவர் துஷ்பிரயோகங்கள் போன்ற விஷயங்கள் பேசப்பட்ட விஷயம். எங்களுடைய சமூகத்துக்கு ஒரு ஒரு நீதியின் கருவியாக எடுத்துரைக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக, எங்களுடைய சமூகத்தை வழிப்படுத்துகின்ற ஒரு திரைப்படமாக, அதே நேரத்தில் எங்களோட சமூகத்தில் சீரழிவுகளை மேற்கொள்கிறவர்கள், எங்களோட சமூகத்துக்கு தீங்குகளை இழவி இழை இழை விளைவிக்கின்றவர்கள், துரோகங்களை செய்பவர்கள் வந்து ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் மத்தியில் இன்னமும் போராளிகள் இருக்கிறார்கள் என்பதை இந்த திரைப்படம் உணர்த்தி இருக்கிறது. உண்மையில் இந்த படத்தை தயாரித்த ஐபிசியினுடைய அண்ணன் கந்தையா பாஸ்கரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. நானும் ஒரு எழுத்தாளன், சினிமா துறை சார்ந்தவன் என்ற அடிப்படையில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு என்று நான் நினைக்கிறேன். நன்றி.
ஒரு நல்ல தயாரிப்பு. மிக முக்கியமாக எங்களோட கதைகளை ஒரு புதிய கதை முயற்சியினூடாக ஒரு ஸ்டோரி டெல்லிங் வந்து வித்தியாசமாக முயற்சிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. நெஞ்சில் அறைகிற உண்மை என்று சொல்லுவாங்க. அந்த நெஞ்சில் அறைகிற உண்மையை ஒரு படைப்பாக்கத்தோடையும் ஒரு அழகியல் தன்மையோடையும் முன்வைக்கிற மிக முக்கியமான படைப்பானதை பார்க்குறேன். குறிப்பாக இந்த படத்தை இயக்கி இருக்கக்கூடிய நவயுகா முக்கிய பாத்திரமேற்றும் இருக்கிறார். மிகச்சிறப்பான அவருடைய திரைப்படங்கள் திரைப்படமாக இது அமையுது. நிச்சயமாக நினைக்கிறேன் ஈழ சினிமா என்று நாங்கள் கொண்டாடுகிற எங்களை அடையாளப்படுத்துகிற முயற்சியில் இது அடுத்த ஒரு கட்டத்துக்கு எங்களை நகர்த்தி செல்கிறது. வாழ்த்துக்கள். குறிப்பாக இந்த படத்தை தயாரிச்சிருக்கக்கூடிய ஐபிசி நிறுவனத்துக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
மற்றது இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக எங்களோட ஈழத்து நடிகர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அது உங்களுக்கு எப்படி இருக்கு? அந்த முதல் அந்த திரையில வந்து எங்களோட ஈழத்து நடிகர்களை பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்லை, நிச்சயமா அது உண்மையில் எல்லா அந்த ஒரு திரைப்படம் வந்து ஒரு கூட்டு முயற்சி. இந்த திரைப்படத்தோட இயக்கமாக இருக்கலாம், நடிகர்களாக இருக்கலாம், ஒலி ஒலி அமைப்பாக இருக்கலாம், இசையமைப்பாக இருக்கலாம், மொழியமைப்பாக இருக்கலாம், எல்லாத்துலேயும் வந்து ஒரு தங்களுக்கான ஒரு அடையாளத்தை பேணுகின்ற ஒரு தன்மை ஒன்று தெரிஞ்சு கொண்டிருக்குது. நினைக்கிறது ஒரு நல்ல ஒரு தொடக்கம். இப்போ ஒரு ஒரு நேட்டிவாக நாங்கள் எங்களுடைய படைப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த படைப்பு இந்த படைப்பு அமைந்திருக்கிறதுன்றது மிக முக்கியமானது. நாங்கள் நிச்சயமாக ஒரு பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய ஒரு படைப்பாக இது இருக்கும். நவயுகாவுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மையிலுமே நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு சீனுமே அந்த போர் அடிக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. எல்லா கலைஞருமே அவ்வளோ நல்லா நடிச்சிருக்கினோம். எல்லாமே இப்போ அந்த சில சம்பவங்கள் பார்க்கும்போது அப்படியே எங்களுக்குள்ள கனெக்ட் ஆகிற மாதிரியே இருந்துச்சு. எனக்கே சில டைம் அந்த பு புல்லரிக்கிற மாதிரி தான் இருந்தது. எல்லா ஆர்டிஸ்ட்டும் எல்லாருமே நல்லா இருந்தது. மியூசிக்காக இருக்கட்டும், ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஒரு இடத்துலையுமே வந்து அந்த போர் அடிக்கிற மாதிரி தோணையில்லை. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாருங்கள். அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நன்றி.
எங்களோட ஈழத்து வரலாறை வந்து நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கணும். அது எப்படின்ட்டு எல்லாருமே முயற்சித்து கொண்டு இருக்கிறாங்க. எங்களுடைய இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்கள நாங்கள் திரும்ப ஒரு தடவை இந்த திரையில பார்க்குறதுன்றது சாத்தியமே இல்லாத ஒரு விடயம். அதை இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதை நீங்கள் இந்த படத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது எங்களோட ஈழத்து பெண்களோட திறமையை வெளிப்படுத்துகிறதா இருக்குது. கடந்த காலங்கள் அவர்கள் என்ன மாதிரி தங்களோட திறமைகளை வெளிப்படுத்தினார்களோ அதை மீண்டவும் மீளவும் இப்போ வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு தன்மையாக இருந்தது. இது மேலே மேற்கத்தைய இந்த மற்ற நாடுகளில் பெருந்தொகை பணத்தை செலவழித்து ஒரு படத்தை உருவாக்குறதை விட அந்தளவு அந்தளவு தர அந்த அதே தராதரத்தோடு அந்த இசை அமைப்பிலேருந்து எல்லா எல்லாம் அமைந்திருக்கு. அதுக்கிட்ட மிக்க மகிழ்ச்சி. எங்கள் ஈழத்து படம் இப்படி ஒரு திரையரங்கில் வெளிவர்றதை மிக்க மகிழ்ச்சி. இதை இதுக்காக பாடுபட்ட கலைஞர்களை அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எங்களோட கலைஞர்கள இந்த படைப்பை, அவங்க நடிச்சிருக்கிற இந்த முகங்கள், அது வந்து ஒரு பதியப்பட வேண்டிய வரலாற்றிலே பதியப்பட வேண்டிய கதை இது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
இல்லை, நானும் ஒரு பெண் குழந்தைக்கு அப்பா தான். அந்த வகையில் பெருமையாக இருக்குது அந்த படைப்பை பார்க்க. என்னோட அற்புதமான ஒரு படைப்பு. இதில் பங்கு கொண்ட ஒவ்வொரு கலைஞர்களும் வந்து தனித்துவமாக தெரியணும். இந்த நடிப்பாக இருக்கட்டும், அல்லது அந்த சொல்லப்பட்ட விடயங்களை வெளிப்படுத்தின விதமாக இருக்கட்டும். இயக்குனர் நவஜுவாவுக்கு வந்து என்னுடைய நல்வாழ்த்துக்கள். அவ ஒரு பெரிய ஒரு கனமான ஒரு பாத்திரத்தை எடுத்து மிகத்தரமாக நடிச்சிருந்தவ. இதை போல சினிமா தான் வரணும். அது பெண்ணியம் சார்ந்த சினிமா. பெண்ணியத்தின் விடைகளை இப்போ தற்காலத்தில் நடக்கிற சிறுவர்களுக்கு நடக்கிற பாலியல் பிரச்சனை எல்லாம் சேர்ந்து எங்களுடைய தொண்டு தொட்டு வர்ற பிரச்சனையும் தொட்டு எல்லா விதத்தையும் அழகாக சொல்லியிருக்கணும். மற்ற எல்லா விதத்துலையும் குறைவுன்னு சொல்லலை. தொழில்நுட்பமாக இருக்கட்டும், இல்லாட்டி ஆர்ட் டைரக்ஷனாக இருக்கட்டும், ஒளிப்பதிவாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அற்புதமாக இருக்குது. சில பேருக்கு இப்போ இந்த கதை நகர்ற விஷயம் வந்து குழப்பமாக இருக்கும் சில பேருக்கு பார்க்க. ஏன்னா ஆதியில் வந்த விஷயங்களை இப்போ நடக்கிற விஷயங்களை மிக்ஸ் பண்ணிக்க விஷயம் கொஞ்சம் குழப்பமாக இருந்தது இடையில கொஞ்சம். ஆனால் பிறகு தெளிவாக இருந்தது, என்னத்துக்கு என்ன மோட்டிவேஷனோட போகுதுன்னு. உண்மையில நல்வாழ்த்துக்கு அந்த படைக்குழுவுக்கு, தயாரித்த ஐபிசி குழுமத்துக்கும் என்னுடைய இது பூர்வ நன்றிகள். இதை போன்ற நிறைய படைப்புகள் வரணும். இந்த படத்தை கண்டிப்பாக எங்களோட மக்கள் எல்லாரும் பார்க்கணும். எல்லாரும் பார்த்து உங்களோட சப்போர்ட்டை கொடுக்கணும். இதை போல் இன்னும் கனமான நிறைய படைப்புகள் அவைகிட்டேருந்து வரணும்னு நான் நல்வாழ்த்து.
எப்படி இருந்தது படம் பார்க்கும்போது? எங்களோட வரலாறை மீண்டும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த படைப்பு எப்படி இருக்கு?
உண்மையிலே இந்திய சினிமாவை எங்களுடைய நாட்டுக்குள்ளே கொண்டு வந்த அது அந்த ஃபீல் தான் இருந்தோம். இந்திய சினிமாவுக்கும் எங்கள் சினிமாவுக்கும் பெரிய அளவில் நான் வேறுபாடை பார்க்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய திறமை இங்கே வெளிப்பட்டிருந்தது. மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய வளமையாக எல்லா சினிமாவையும் பார்க்கும்போது எங்களுக்கு கண் கலங்கும். கண் கலங்கும் போது எல்லாரும் கேட்பாங்க, இது சினிமா தானே, ஏன் கண் கலங்குறீங்கன்னு, நடிப்பு தானேண்டு. ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே கண் கலங்கியது. எங்களுடைய வரலாற்றை மிக அழகாக எங்களுடைய நாட்டில் இலங்கையில் இப்போ நடந்து கொண்டிருக்கிற விடயங்களை மிக தத்ரூபமாக மிக நாகரீகமாக கூறப்பட்டிருக்கின்றன. இங்கே நடக்கின்ற வன்முறைகள் கட்டாயமாக வெளியே கொண்டு வரப்பட வேண்டும். ஆனால் அந்த இந்திய சினிமாவில் காட்டப்படுவது போல அந்த வன்முறைகள் மிக திரிவுபடுத்தி காட்டப்படுகின்ற பொழுது வன்முறை தான் அதிகமாக வளர்ந்திருக்கின்றது. எனவே இங்கே இந்த சினிமாவில் வன்முறை மறைக்கப்பட்டு அந்த வன்முறையை செய்கிறவங்களை எப்படி தடுக்க வேணும் அல்லது எப்படி துணிய வேணும், அதாவது ஒரு பெண் இயக்குனருடைய படம் என்பது மிக சிறப்பாக தெரிகின்றது. பெண்கள் எப்படி துணிய வேண்டும், தங்களை காக்க வேண்டும், பெண்கள் துணிந்தால்தான் எங்களுடைய சமூகத்தில் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் என்றதை ஒரு பெண் இயக்குனர் மிக சிறப்பாக கூறியிருக்கின்றார். அதே தான் ஆடை தெரிவு மிக நல்லா இருக்கு. காஸ்டியூம்ஸ் உண்மையில் இந்த எங்களுடைய ஏன்ஷியன் ஹிஸ்ட்ரியை சொல்லிக்கல வர்ற ஆடையாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற அந்த பிறகு வந்ததாகட்டும், ஆடை தெரிவு மிக நேர்த்தியாக மிக சிறப்பாக இருக்கின்றது.
அந்த படத்தை வழங்கிய எங்களுடைய பாஸ்கரன் ஐபிசி அவர்கள் சொன்ன வார்த்தை, அவர்தான் முதல் பேசினவர் என்று நினைக்கிறேன். அவர் சொன்னார் என்னென்றால், எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய தமிழ் மக்களும் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களும் எங்களுடைய ஈழத்து கலைஞர்களை அங்கீகரிக்கும் வரை அல்லது அவர்களை கொண்டாடும் வரை அவர்களை நேசிக்கும் வரை எங்களுடைய கலைக்கு எழுச்சி கிடையாது. எனவே அந்த எழுச்சியை உருவாக்குவதற்கு ஒரு உன்னதமான படத்தை அவர்கள் தயாரித்து வழங்கியிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய ஈழத்து கலைஞர்களை நாங்கள் கொண்டாடுவோம் என்று வேண்டி எல்லோரும் இந்த படத்தை ஒரு தடவையேனும் எங்களுடைய தமிழர்கள் முழு பேரும் பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய தனியாத தாகம். நன்றி, வணக்கம்.
மனம் நிறைஞ்சிருக்கு. ஒரு பெண் வந்து தன்னுடைய சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனையை மிக அழகாக தன் அளவில் அவ வெளிப்படுத்திக்கிறார் இந்த உலகம் முழுவதுக்கு.
உள்நாட்டு எங்கட நம் நாட்டு கலைஞர்களை ஊக்குவிக்கிறதாக இருந்த இந்த படத்தில் உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இலங்கையிலையும் நாங்களும் இப்படி ஒரு படத்தை தயாரிக்கலாமான்னு சொல்கிற அளவுக்கு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதை விட நாங்கள் இந்த யாழ்ப்பாணம் எங்களோட ஈழத்தில் இருக்கிற சின்ன சின்ன யூடியூப்பில் பார்த்தாக்கள், டிக்டாக்ல பார்த்த எங்களோட நம் நாட்டு கலைஞர்களை வந்து இன்றைக்கு ஒரு பெரிய திரையில பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கின்றது ஒரு மகிழ்ச்சியாகவும் அவர்களை இன்னும் ஒரு படிக்கு கொண்டு போவதற்காகவும் இருக்கின்றது.
இது வந்து எங்களோட வாழ்க்கையில் இப்போ கொஞ்சம் காலத்துக்கு முன்னுக்கு நாங்கள் கேள்விப்பட்ட விஷயம். இதை வந்து கண்ணுக்கு முன்னே காட்சிப்படுத்தக்குள்ள சில விஷயங்கள் இப்படி இப்படியெல்லாம் நடந்திருக்குதோ என்றது எங்களுக்கு தெரியாது. ஏனெண்டா புத்தகங்களில் வாசித்தது கேள்விப்பட்ட கதைகள் தானே. அப்ப அது கண்ணுக்கு முன்னே தண்டைக்குள்ள அந்த விஷயங்கள் வந்து எங்களோட கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும்.
வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஈழத்து சி சினிமாவில் ஒரு தரமான ஒரு படத்தை பார்த்த ஒரு அனுபவம் இருக்குது. இந்த படத்தை தயாரித்த IBC Tamil நிறுவனத்துக்கு அண்ணன் பாஸ்கரன் கந்தையா அவர்களுக்கும் கட்டாயமாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னு சொன்னால் எங்களோட ஆக்களெல்லாம் இப்போ ஒரு வேறு ஒரு மாயைக்குள்ளே போய் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் எங்களோட தமிழ் மண்ணில் இருக்கிற பிரச்சனைகளை இந்த படம் மூலம் வெளிக்கொண்டாடுறதுக்கு நிச்சயமாக அவற்றை ஒரு பின் புலமும் பலமும் இல்லாமல் தயாரித்து வழங்கியிருக்க இயலாது. அந்த வகையில் முதற்கண் அவருக்கு நன்றியை சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த படத்துக்குள்ளேயே கட்டாயமாக போவோம்.
எங்களுக்கு நிறைய எங்களோட வாழ்வியலுக்கு தேவையான நல்ல விஷயங்களை இதனூடாக சொல்லியிருக்கிறார். அடுத்தது தென்னிந்திய திரைப்படங்களுக்கு நிகரான ஒரு கலை வடிவம் அங்கே காணப்படுது. இப்போ முதல்ல நாங்கள் கண்ட காட்சிகள் எல்லாம் உண்மையாக எங்கட வன்னி பிரதேசத்தில் இருக்குதோ என்ற அளவில் இருக்குது அந்த இயற்கை காட்சிகள் எல்லாம் உண்மையாக புல்லரிக்குது. நாங்கள் அதை சொல்லிக்கலையே அப்படியான ஒரு தத்துணிவோடு இவ்வளவு செய்திருக்கணும். அவாக்கும் அந்த கலைஞர்களாக எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் அவாக்கு பக்கபலமாக நின்ற அனைவருக்கும் அதை விட IBC தமிழுக்கும் நாங்கள் நிறைய நன்றியுடையவர்களாக இருப்போம். நன்றி.
எங்களுக்கான அரசியல் சமூக பிரச்சனைகள் முழுவதையும் ஒரு குறியீடாக்கி அந்த குறி முகமூடி ஒரு முகமூடிக்கு ஊடால வரலாறு எங்களை வந்திருக்கின்றதை சொன்னதில் இருந்து, ஆனால் ஒரு சினிமா கலைக்குரிய அளவை மீறாமல் சமூக பிரச்சனையை எடுத்து பாலியல் துஷ்பிரயோகங்களை மையப்படுத்தி சொன்ன முறையும் இறுதியாக கொண்டு வந்து பழையன இவ்வாறு எங்களை எல்லாம் ஒடுக்கி கொண்டிருந்தது அடக்க இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கு, ஒழிக்கப்பட்டிருக்கு. அது கடைசியில் கூட்டி எரிக்கப்படுற அந்த குறியீடும் இட இறுதியாக அந்த வரலாற்று பாத்திரமும் இந்த சமகால பாத்திரமும் ஒன்றாக வாரதும் எதிர்காலம் பெண்களின் உலகம் என்ற விஷயங்களும் உண்மையில மிக அற்புதம். இதுவரையான வெறுமனே எங்களுடைய ஈழப்படம் என்றது எல்லாத்தையுமே கடந்து தமிழ் திரைப்படத்தின் மிக உச்சமான ஒரு கலைத்துவ சமூக அக்கறை. குகராஜாவினுடைய மிக பிரதானமான விஷயமே அதுதான். அவர் கலைத்துவ வீச்சும் உள்ளவர். சமூக அக்கறையோட சமூகத்தை மிக கூர்மையாக பார்த்து தன்னுடைய கருத்துக்களை அப்போதே முன்னரே வெளிப்படுத்தின ஒருவர். அவ்வளவையும் இந்த மகள் எடுத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். இது உண்மையில வார்த்தைகள் இல்லாத மிக ஒரு அற்புதமான படைப்பு.
எனக்கு வந்து இது ரொம்ப புதுசாக இருக்குது. இவ்வளோ காலமும் நாங்கள் தமிழ் படத்தில், தமிழ் ஈழத்து படங்களில் பார்த்ததுல இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்ல பெட்டர் ஃபீலாக இருக்குது.
ஒரு மணி நேரம் ஓடின இந்த படத்தில் எத்தனையோ தலைமுறைகளினுடைய வரலாறு எங்களுக்கு வலு சிற்பமாக அப்படியே சிற்பமாக வ வடிவமைச்சிருக்கிறாங்க. உண்மையை பார்க்க உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நல்ல கதைக்கரு, அந்த விஷயங்கள், நடிகர்கள் ஒரு எங்களுக்கு வித்தியாசப்படுத்தாமல் அந்த ஏதாவது பிறல் இப்போ என்ன பிசகில்லாமல் எல்லாம் நடிச்சிருக்கணும். அது முக்கியமான ஒரு விஷயம். நெறிப்படுத்தலும் நல்லா இருந்தது, எடிட்டிங் எல்லாம் நல்லா இருக்குது.